ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல என்னமா உருட்டுறாங்கப்பா இந்த உருட்டு கும்பல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அடே வனிதாக்கா ட்ரைனிங் கொடுக்க இங்கே வந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கீங்கடா, சூப்பர். அப்போ மக்களுடைய ஓட்டுக்கு எதிராக, அதாவது அர்ச்சனா வந்து ஒரே ஒரு ஏஜென்சி மட்டும் வச்சுட்டு போயிருக்காங்க, அவ்வளோதான் தவிர மற்றபடி வேறு எதுவும் வந்து குற்றம் இல்லை. மக்களும் ஓட்டு போடுறாங்க, பிஆர் இன்ஃப்ளூயன்ஸும் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு இருக்க பாருங்க மாயாக்கு, ஐயோ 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 அவ்வளோங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு ஆக்சுவலாக எனக்கு வந்து புரிய மாட்டேங்குது. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பண்ணதும் அந்த இன்ஃப்ளூயன்சிங் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏஜென்சி வந்து தப்பு. இன்னொரு சைடில் இவங்க இருக்காங்க பாருங்க, அவ்வளோ பேருங்க. கார்பரேட்டு உள்ளே இருக்க Disney hot star Kamal sir, வெளியே இருக்க வனிதாக்கா, வெளியே இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாயா மாயான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நான் உட்பட. ஏன்னா வேறு வழி இல்லை, அந்த மாதிரி கேம்பெயினிங் வந்து போயிட்டு இருக்குங்க உள்ள. நீங்கள் நிறைய போல்ஸில் பாருங்கள், இப்போ லீடிங் மாயா வராங்க பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் இருக்கும் பொழுது என்னன்னு பார்த்தா இதுங்க மூணு பேர் சாப்பிட்டுட்டே பேசிகிட்டு இருக்குங்க. அதுக்கு மாயா வந்து தெளிவாக சரவண விக்ரம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. அதாவது உனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு நமக்கு வந்து நார்மலாக உருவாகியிருக்கு, நம்ம இதை அப்படியே கடந்து போய் ஒரு படமாக எடுக்க போகிறோம், வேறு லெவலில் நம்ம வந்து அதை ப்ராசஸ் பண்ண போகிறோம். நான்லாம் ஒரு காலத்தில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன், ஒரு நிமிஷம் பைலட் எடுத்தேன். அதுக்கு நான் பட்ட கஷ்டம் என்னன்னு தெரியுமா? என் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் நான் போய் நம்பி அவனை நான் வந்து டியூன் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் முடித்தோம். இப்போ இத்தனை பேர் எனக்கு கிடச்சிருக்கீங்க, நான் எவ்வளோ பைலட் பண்ண முடியும், என்னை எவ்வளோ ஷோகேஸ் பண்ண முடியும்? நான் போய் மொதல் ஜிம்முக்கு போய் உடம்பெல்லாம் டைட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நம்ம பண்ணுறது தான், நம்ம தான் அடுத்த லெவல் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து அப்படியே நம்புறாங்க. அக்ஷய் அவன் நான் வேணால் சென்னைக்கு வந்துடவா கேரளாலேருந்து அப்படின்ற மாதிரி அது சொல்லுது. இவனும் மஞ்சள் பயிர் நானும் தூக்கி போட்டுருவா பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேருந்து அப்படின்ற மாதிரி இவன் இந்த சைடு. ஸோ மாற்றி மாற்றி இவங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே உள்ளே அப்படியே வெப்பை விட்டுட்டு இருக்காங்க. மாயா மேஜிக் மண்டையில் அப்படியே போகுது, ஆஹா அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் இந்த சரவண விக்ரம் பாருங்களேன், நான்லாம் வெளியே பார்த்தேன் அவளுக்கு சப்போர்ட். இந்த கிளாப்ஸ்லாம் ஃபேக்கு. இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது, வெளியே போனால் எல்லாம் செட்டு ஃபேக்காக இருக்கா அவன் அர்ச்சனா. இங்கே வந்து செய்யலாம் தான் வந்தேன், சுருலாம் வந்தேன் வந்து சரி பாவம் ஏற்கனவே எல்லாம் ஆஃப் ஆகிருக்காங்கன்னு சொல்லி தான் அமைதியாக இருக்கேன். செஞ்சு பாரு, செய்டா, சொல்லக்கூடாது, செஞ்சுட்டு பேசு சரியா? அவகிட்ட நிற்க கூட தைரியம் இல்லை உனக்கு, நீங்களாம் வந்து பேசிகிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு. சொல்கிறாங்க நான் வந்து இப்படி தான் வந்தேன், இதான் பிளானு அப்படின்ட்டு. அப்புறம் எல்லாத்தையும் சொல்கிறான். அக்ஷயாவுக்கு அவ்வளோ வன்மம் பாருங்க அர்ச்சனா மேலே. சொல்கிறான் அந்த மாதிரி என்னை வந்து நோ பிரெயின் சொன்னார். அது அங்கேயே கேட்க வேண்டியதானே, இங்கே எனக்கு புரியவே மாட்டேதுங்க. ஓப்பனாக டாக் டு அர்ச்சனா, என்ன நீ பண்ண, எதுக்கு பிரெயின் இல்லை அன்னைக்கு நீ கேட்க வேண்டியதானே? இல்லை நீ வந்துட்டல உள்ள வந்தோன்னே கேட்க வேண்டியதானே? அன்னைக்கு நீ இல்லைன்னு நினைக்கிறேன், சரி இருந்தாலும் தெரில, அன்னைக்கு நீ இருந்தல இப்போ இருக்கல்ல, கேட்க வேண்டியதான், எதுக்கு நீ நோ பிரெயின் சொன்ன, உனக்கெல்லாம் அறிவு இல்லையா? நீ கேட்க சண்டை போடு, வந்தேன் வாயை மூஞ்சி வச்சுட்டு அப்படியே கேமரா முன்னாடி காட்டி ஆட்டிகிட்டு இருந்தா எவனுக்கு பிடிக்கும்? ஒரு பேசிக்காக ஒரு அறிவு கூட இல்லையா?
இன்னொரு பக்கம் விக்ரம் கண்டிப்பாக வெளியே அப்படி தான் இருக்குது அர்ச்சனா ஜெயிக்கிற மாதிரி. ஆனால் உண்மையிலே டிசர்விங் நீ தான். நீ கவலையப்படாத, ஹோப் பண்ணு. 5 நாள் இருக்குது, நம்ம பேசுவோம், வேறு லெவலில் பண்ணுவோம். இதெல்லாம் எங்கே ஞாபகம் இருக்குன்னு தெரியுது அவங்களுக்கு? இந்த வனிதா விஜயகுமார்னு ஒருத்தவங்க பார்த்தாங்கல்ல, அவங்க சொல்லி அனுப்புனது. அப்போ எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க. ஏதோ ஒரு பிளான் இருக்குது. புள்ளிக்காங்க எல்லாம் வந்த பிறகு நீங்கள் ஓட்டு ஃபேக்கு, அது ஃபேக்குங்கிற பெரிய சண்டை இருக்குங்க. அது மட்டும் உறுதியாக தெரியுது. இன்னும் நாளைக்கெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குன்னு தோணுது எனக்கு. இன்னும் எல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு தெரில. இப்போ மாயாவுக்கு கன்வே ஆகிடுச்சு. இதை இந்த பிக் பாஸ் எச்சப்பைய பார்த்துட்டு தான் இருக்கான். ஒரு வார்னிங் கொடுக்க மாட்டான். அவனே சொல்கிறான் விக்ரம், இந்த மாதிரி அடுத்து ஏதாவது சொல்லிட்டேன்னா வெளியே அனுப்பிடுவார் பிக் பாஸ்ன்ட்டு. ஒன்றும் அனுப்ப மாட்டானா, நீ ஏன் சொல்கிற, தாராளமாக சொல்கிறா. இல்லை எவ்வளோ கேவலம் பாருங்களேன். இந்த லைவ் ஷோவில் உட்காந்து ஒரு பொண்ணு ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன பிளான் பண்ணுறாங்க பாருங்க. எப்பா சாமி, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கங்க. சீரியஸாக I am lost with this show, seriously. Good bye.